It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருந்தது. அதில் பல அதிர்ச்சியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் வந்து ஸ்டார்ட் பண்ணார். அந்த ஒரு கான்வர்சேஷனில் முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின், சௌந்தர்யா, deepak, Raanav இவங்க எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் வந்து கேட்குறாங்க, ஏம்மா உனக்கு மட்டும் எப்படிம்மா, அதாவது இது வரைக்கும் இந்த சீசன்லேயே வந்து பார்த்தா அப்படின்னா ஏதாவது ஒரு ஆடியன்ஸ் போல் நடக்குது அப்படின்னா எல்லாருமே வந்து உன்னை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முத்துக்குமரன் வந்து கேட்குறாரு. எக்ஸாம்பிளுக்கு நியூஸ் படிக்கணுன்னா சௌந்தர்யா, யோகா பண்ணணுன்னா சௌந்தர்யா, இன்றைக்கி சமையல் பண்ணணுன்னா சௌந்தர்யா, எப்படி வந்து உன்னை செலக்ட் பண்ணுறாங்க? இப்போ என்ன ஒரு நாள் கூட செலக்ட் பண்ணதில்லை, ரயானா செலக்ட் பண்ணதில்லை, மஞ்சரியை செலக்ட் பண்ணதில்லை, deepak அண்ணா அவ்வளோ ஜென்டில்மேன், அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்குது, அவரையும் செலக்ட் பண்ணதில்லை, பட் உன்னை மட்டும் வந்து செலக்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொன்னோடனே, ஏ ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா சொன்னதுக்கப்புறம் அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து முத்துக்குமரன் வந்து சௌந்தர்யா கிட்ட கேட்க, அதுக்கப்புறமா வந்து அவங்க அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது வந்து நான்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது ராணவ் வந்து ஏதோ உள்ளே வந்து சொல்கிறாரு. அதுதான் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வெளியே இந்தியா ஃபுல்லாக ரீல்ஸ் போட்டுட்ருக்காங்களே, ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அவங்க எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராணவ் பற்றி பேசும்போது ராணவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் வந்து ஆல்ரெடி தெரியுமாமா, ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸாக வெளியே. ஃப்ரெண்ட்ஸ் இன் the sense அவங்க நார்மலாக சொன்னாங்க. ஆல்ரெடி ராணவ் உள்ளே வந்தப்போ சௌந்தர்யா சொல்கிறாங்க எனக்கு அவன் மாடல்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்த சைடு ராணவ் இருந்துட்டு என்கிட்ட அவங்க மொபைல் நம்பரே இருக்குது, நாங்கள் ஃபோனும் பேசியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனே எல்லாருக்குமே செம ஷாக்கு, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. உடனே நம்ம deepak இருந்துட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டார், நலம் தானா நலம் தானா Pr Groups நலம் தானா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேருமே, ஏன்னா ராணா வந்து சொல்லியிருந்தார் இந்த மாதிரி பிஆர் குரூப் வந்து செட் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நேற்று டிஸ்கஷனில் அவர் ஓப்பனாக சொல்லியிருந்தார். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே வந்து Pr Groups நலம் தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து deepak அவர்கள் வந்து கலாய்ச்சிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் அதுக்கு எதுக்குமே வந்து மறுப்பு தெரிவிக்கல ரெண்டு பேருமே. அப்போ வந்து அவங்க அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது என்ன மாட்டிக்கிட்டேன், ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி மூஞ்சி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை பார்த்து மஞ்சரி கேட்ட உடனே அவங்க வந்துட்டு நான் என்ன பண்ணேன் நான்லாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதுவும் அதை பற்றி பெருசாக பேசவே இல்லை. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது லைவில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்ன தான் நடக்குதுன்னு தெரியல. ஸோ அது என்ன தான் பிஆர் ஏஜென்சி அப்படிங்கிறதும் ஒன்றும் புரியல. அதுக்குன்னு ஒரு குழு ஒர்க் பண்ணுவாங்களா? ஏன்னா இந்த ட்விட்டர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து திடீர்னு ஹிந்தி அக்கௌண்ட்டில் யாருன்னே தெரியாது ஹிந்திக்காரன்லாம் வந்து ட்வீட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை வச்சு வின் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து இருக்குது. இது என்ன கதை அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இதுதான் இப்போ டிஸ்கஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியெல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.